நோயாளருக்கும் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, தயவுசெய்து நல்லா ஆழ அரைஞ்சு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு என்னன்னு தெரியல, நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லிடுங்க, மிச்சமாக போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா, எனக்கு சைஸே இல்லை, எனக்கு ரொம்ப பத்தாதுன்னு யார் சொல்லுவாங்க? விரைப்புத்தன்மை இல்லாத. அவருக்கு சாதாரணமாக ஒரு விரைப்புத்தன்மை வந்தாலே இந்த சைஸ் வந்து ஓரளவுக்கு அவருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஆனால் அவர் விரைப்புத்தன்மை இல்லைன்றதை சொல்கிறத விட்டுட்டு என்னென்னு சொல்லுவார்? சைஸ் இல்லை சைஸ் இல்லைன்னு குழப்பிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போது மருத்துவர் சேர்த்து குழப்புறது. நல்லா தெரிஞ்சுங்க, ஒவ்வொரு வைத்திய முறைக்கும் டெஸ்ட் இருக்கும். காய்ச்சலாக தெர்மாமீட்டர், ஹார்ட்டில் பிரச்சனை ஸ்டெத்தோஸ்கோப்பு, இசிஜி, எக்கோ அப்படின்னு பார்த்தலாம். இந்த தாம்பத்திய ரீதியான பிரச்சனைகள் ஒவ்வொன்றுக்கும் அவங்க நோயாளர் சொல்கிறத வச்சு தான் இருக்குது. அவங்களே ஒரு குழப்ப குழப்புனாங்கன்னா டாக்டர் என்ன தான் பண்ணுவாங்க? ஸோ இந்த தெளிவு வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய தெளிவு வந்து வைத்தியம் பண்ணக்கூடிய சித்த மருத்துவருக்கும் இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மூணையும் நல்லா ஊன்றி பார்த்து வைத்தியம் பண்ணுங்க. அதே சமயத்தில் நோயாளருக்கும் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, தயவுசெய்து நல்லா ஆழ அரைஞ்சு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு என்னன்னு தெரியல, நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லிடுங்க, மிச்சமாக போயிடும். தேவையில்லாமல் டாக்டரை குழப்பி ரொம்ப லேட்டாக அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி காலம் தாழ்த்திட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே சென்சிட்டிவான ஒரு விஷயங்கள். அதன் மூலமாக நல்லா ஞாபகத்தை வச்சுங்க. இதன் மூலமாக தனக்கு மட்டும் ஒரு பிரச்சனைக்காண்டி வரலை, இதன் மூலமாக என்னென்ன பண்ண போகிறோம், இதன் மூலமாக இன்னொரு ஜீவன் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கன்றதை மறந்துடக்கூடாது. ஒரு மனைவி அப்படின்னு ஒரு ஜீவன் இது தெரிஞ்சே தெரியாமலோ இன்டைரக்டாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்கான்றதை மறந்துடக்கூடாது. அப்போது அதுக்கேற்றாப்புல கவனத்தோடு இதை செயல்படணும்னு சொல்ல வரேன் நான். இந்த மூணு பிரச்சனைக்கான தீர்வு தனித்தனியாகவும் இருக்குது, எல்லாம் சேர்ந்ததாகவும் இருக்குது. சித்த மருத்துவத்தில் பொறுத்த மட்டுக்கும் எல்லாமே ஹோலிஸ்டாக எல்லாம் மொத்தமாக பார்க்குறது அப்படிங்கிறது தான் சித்த மருத்துவத்தோட அடிப்படை பார்வையே அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் வெறும் கவுன்சிலிங்கில் மட்டுமே எது எது எப்படின்றத புரிய வைக்கிறது மூலமாக மட்டுமே இதை சரி பண்ணவும் முடியும். அது தவிர வந்து வாழ்வியல் மாற்றங்கள் இருக்கு இல்லையா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறது, அதெல்லாம் வந்து நலங்கு வைக்கிறது அப்படி இப்படின்னு நிறைய வழிமுறையெல்லாம் இருக்குது. ஸோ அதன் மூலமாகவும் இதை சரி பண்ண முடியும், உணவு முறை மூலமாகவும் இதை சரி பண்ண முடியுன்றதை நான் வச்சுங்க. ரொம்ப பயந்துக்கெல்லாம் வேண்டாம். என்னன்றதை வந்து அந்த த்ரெட்டோட என் நுனியை மட்டும் பிடிச்சிட்டோம்னா அதை இழுத்துடலாம். அந்த நுனியை பிடிக்க முடியாமல் ஒரு இடியாப்ப செக்கலாக இருக்கிறதுனால தான் இது ஏதோ பெரிய ஒரு இனம் புரியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால தானும் டிப்ரெஸ் ஆகி டாக்டரையும் போயிட்டு குழப்பிட்டு இருக்கிறது. ஸோ ரொம்ப தெளிவாக அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கடுத்து வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி அணுகிறதுன்றதை பார்த்துக்க போகிறோம்.